ஹலோ மக்களே, இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் ப்ரோமோவிலே செம்ம தரமான சம்பவத்தை வந்து பண்ணி வச்சிருக்காப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒன்றாம் கிளாஸ் நீ படிச்சிருந்தா கூட தெரிஞ்சிருக்குடா இந்த அரண்மனை டாஸ்க் எப்படி வந்து நடக்கணும், அரண்மனைனா என்ன, அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது. ஆனால் நீங்கள் ஒன்று பண்ணீங்க பாரு, வேற லெவல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்புல. அடுத்ததாக இன்னொன்று ஒன்று மாதம் வந்து சொல்லியிருக்காப்புல, வீடெல்லாம் குப்பையாக இருக்குது, ஆனால் இவங்க குப்பைக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, கல்லை வேற கையில் எடுத்து வச்சுட்டு விசாரிச்சிருவோமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. மேபி அது பார்வதியோட இஷ்யூவை பற்றி கூட வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அதை பற்றி எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்காரா அப்படின்னு சொல்லி ஒன்றாம் கிளாஸ் படிச்சிருந்தா கூட இந்த அரண்மனை டாஸ்க்கை அழகாக வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் மொத்தத்தையும் போட்டு சொதப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் அரண்மனை டாஸ்கில் யார் சொதப்புனது அப்படிங்கிறது என்னுடைய கண்ணோட்டத்திலேருந்து பார்க்கும்போது யார் தெரியுமா சொதப்புனாங்க? நம்மளுடைய திவாகர் அவர்கள் ஃபுல்லாக சொதப்பிட்டாப்புல. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இஷ்டத்துக்கு பெண்கள் கிட்ட வந்து ஃப்ளட்டிங் வந்து பண்ணிக்கிட்டு சுத்தமாக ஸ்கிரிப்டை பற்றி எதுவுமே யோசிக்காமல் நம்ம என்ன வேணாலையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த அரண்மனைக்கு தேவையான அமைச்சருக்குரிய சில வேலைகளை வந்து திவாகர் சுத்தமாக பண்ணவே கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகரை போட்டு பொல பொலன்னு வந்து பொழக போகிறாங்க. ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகருடைய பேர் சொல்லி தான் எல்லாருமே வந்து கொடுத்தாங்க. ரீசன் என்னென்னா, அந்த அமைச்சருக்கான சில வேலைகள் இருக்குது, சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் திவ்யா கணேஷ்க்கு வந்து ஆர்டின் வந்து கொடுக்குறது அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி தான் குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேரக்டர். அமைச்சராக திவாகர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் வந்து இருக்குது. அவர் பண்ணது ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று, ப பொம்பளைங்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஃப்ளட்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. இன்னொன்று என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் அந்த அரசாங்கம் தொடங்குதோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதிக்கு ஒரு பயங்கரமான இன்ட்ரோ கொடுத்தாருங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே வந்து கிடையாது. ஸோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டேவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் பயங்கரமாக திட்டி முடித்தார். சொல்லப்போனால் எல்லா இன்ட்டு கொடுத்தாப்புல. அப்போது எல்லாரும் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பிளான் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம், விக்ரம் விக்கல்ஸை வந்து லவ் பண்ண வைக்கலாம், அரோராவையோ இல்லை வந்து வியானாவையோ லவ் பண்ண வைக்கலாம், இல்லை கல்யாணம் பண்ண வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அது மேரேஜில் போய் முடியும், மேரேஜுக்கு அப்புறமா டைவர்ஸில் போய் முடிகிற மாதிரி சில வேலைகளெல்லாம் பண்ணலாம், சூப்பராக இருக்கும் இந்த ஸ்கிரிப்ட்டு, இந்த மாதிரி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும். இந்த பக்கம் ராஜமாதாவாக இருக்கக்கூடிய கனி அவர்களும் அதை தான் பிளான் பண்ணாங்க. அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம ராஜமாதாவாக இருந்த திவ்யா அவர்கள்லாம் வந்து இதே மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எங்கே போட்டு மொத்தமாக உடஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கனி அக்கா வந்து இருக்காங்களே, அவங்க சூப்பராக பிளான் பண்ணியிருந்தாலும் திவாகர் இருக்கார் பாருங்க, மொத்தமாக போட்டு உடச்சிட்டாப்புல, மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. சொல்லப்போனால் இன்க்ளூடிங் நம்ம இந்த அரோரா இஷ்யூ வந்து எடுத்தே தீரணும். ஓகேங்களா? அதில் வந்து ஏ அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்தியிருப்பாங்க அரோரா கிட்ட. ஓகேங்களா? அது எதுக்காக அப்படின்னா வினோத் அவர்களை திட்டிருப்பார், தீஞ்ச செட்டி வாயன் அந்த மாதிரிலாம் திட்டிருக்கும் போது இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து சொல்லியிருப்பாங்க. ஏய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திடுவாங்க, நீ எல்லாம் வந்து பேசக்கூடாது, நீ எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு கேஸ் வந்து நடக்கும். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு கேஸ் நடந்திருக்கும், பெண்ணியம் பேசுகிற மாதிரி இருக்கும், பெண்களுக்காக நம்ம உரிமை கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்கிரிப்ட் அப்படியே அழகாக எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் ஒட்டுமொத்தமாக போட்டு எல்லாம் பர்சனலாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன ஏன் எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு, இந்த கனி வந்து குரூப்பிசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, குரூப்பாக ஆட்களை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, நேற்றுக்கே அவங்களுக்கு வந்து மூஞ்சி கிஞ்செல்லாம் செத்து போச்சு, நான் அரசனாக ஆகிட்டேன் அப்படின்றதுனால, அதுக்கப்புறம் கோழி முட்டை கனி அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பார்வதி முதல் கொண்டு எல்லாரையும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாருன்னு வச்சுக்கோங்க. நீ பார்வதி நீ சும்மா இருமா, நீ உனக்கு எதுவுமே தெரியாது, நீ இப்படி மாறுவ அப்படி மாறுவ அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த டாஸ்க்கை மொத்தமாக போட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க செகண்ட் டே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமி இருக்காங்க இல்லையா, அவங்க போட்டு மொத்தமாக போட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. சீக்ரெட் டாஸ்க் பண்ணுறா அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் சொல்லி சில வேலைகளை பண்ணி அப்புறம் கெமி அவர்கள் டேரெக்டாக அரசன் கிட்ட பேசி அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை உண்டாகி அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஃபஸ்ட்டு டே வந்து போச்சு. செகண்ட் டே தர்பீஸ் வந்து பிரச்சனை பண்ணிட்டாப்புல. தேர்ட் டே அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே டாஸ்கே வந்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா அதில் கோட்டை கட்டும் டாஸ்க் மட்டும் நடைபெற்றது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி இருக்காங்க இல்லையா, பார்வதி அவர்கள் வந்து அரோரா மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வச்சிருப்பாங்க. பட் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா செங்கற்களை வந்து அப்படி தான் வந்து அடுக்கியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் கையில் ஏதோ சம்திங் வந்து காட்டுறாங்கங்க. அதுக்கப்புறம் கேமரா வந்து ஆங்கிள் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஏதாவது சிம்பிள் காட்டினதுக்கு அப்புறம் தான் பார்வதி வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பார்வதி வந்து திட்டியிருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க சிம்பிள், அதாவது இந்த ஃப்ளவர் இப்படி மலர்ற மாதிரி ஏதோ சம்திங் வந்து பண்ணாங்க. அது அது வரைக்கும் காட்டுறாங்க. ஓகேங்களா? வீடியோவில் அது வரைக்கும் காட்டுறாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டல. ஏன்னா கேமரா ஆங்கிள் வந்து மாறிடுச்சு. அது வரைக்குமே பார்வதி வேற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அந்த சிம்பிள் காமிச்சதுக்கு அப்புறம் வேற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறி இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் அதுக்கான தீர்வை வந்து சொல்லுவாங்க. ஸோ பார்ப்போம், அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரநாதனுடைய மேட்டர். ஓகேங்களா? குப்பைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்றாப்புல. அப்படின்னா சபரநாதனை போட்டு பொழக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா நம்மளுடைய சபரநாதன் இருக்கார்ல, ஒரு டூ த்ரீ டேஸாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன் அப்படின்னா சாண்ட்ராவுடைய ப்ரஷ் வந்து காணோம். அதே மாதிரி ஃப்ளஷ் டேங்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரஷ் வந்து இருந்துகிட்ருக்கு. அப்போ யார் இந்த இதை வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டவுட் வந்து வருது. ஸோ அதுக்கப்புறம் ஓகே இதை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் சாண்ட்ரா அவர்கள் வந்து குப்பைகளை வந்து போடுறாங்க, குறிப்பாக ப்ரஷ்ஷை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா அவர்கள் அதை எடுத்து குப்பை குடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி வைக்கிறாங்க, கவரில் போட்டு கட்டி வைக்கிறாங்க. ஸோ ஜிப்லாப்க்கு யார் ஓப்பன் பண்ணது, யார் வந்து இந்த ப்ரஷ்ஷை போட்டது, யார் வந்துட்டு அந்த ஃப்ளாஷ் டேங்க்குள்ளே வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்மளுடைய சபரிநாதனுக்கு ஒரு பெரிய டவுட்டு. ஸோ நம்ம இதை எக்ஸ்போஸ் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கூட வந்து இருக்கலாம், இல்லை ப்ராங்கை கூட வந்திருக்கலாம், நம்ம வந்து இதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து பண்ணியிருந்தாங்க. நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சபரிநாதன் சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக அவங்களுக்கு அவருக்கு அகேன்ஸ்டாக வந்து மாறிடுச்சு.
ஏன் அப்படின்னா அவர் வந்து சாண்ட்ரா அவர்கள் தான் தப்பு பண்ணியிருக்காங்க, திவ்யா அவர்கள் தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போற்றைகளோட சொன்னதுனால அப்போ நாங்கள்லாம் என்ன திருட்டு பசங்களா, எங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, குழந்தைங்கள்லாம் வந்து இருக்குது எனக்கு, ஸோ அப்படி இருக்கும்போது நான் இங்கே வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் வெளியே போய் நான் வேலை செய்யணும், அப்போ என்னை பார்க்கக்கூடிய ஆட்கள் என்ன நினைப்பாங்க, அப்போ இங்கேயும் இந்த மாதிரி தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா. நீ வந்து பிரேம் பண்ணுற, எதுவாக இருந்தாலும் என் மூஞ்சுக்கு முன்னாடி மோது, நான் ஒரு பொம்பளை, ஆனால் நான் யார் பின்னாடி நான் மோத மாட்டேன், முன்னாடி தான் மோதுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள்லாம் விடப்பட்டிருந்தது. ஆனாலும் இப்போ வரைக்குமே ஒரு டவுட் இருக்குது, அந்த ஃப்ளாஷ் டேங்க்கில் வந்து யார் வந்து அந்த ப்ரஷ்ஷை எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ப்ரஷ் வந்து சாண்ட்ராவது இல்லை அப்படின்றதும் நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா அது கனியக்காவது அப்படின்னு சொல்லி கனி வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கம்பல்சரி விஜய் சேதுபதி கொடுப்பாப்புல. ஏன்னா நேற்றுலேருந்து குறும்படம் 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 அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. கம்பல்சரி இதுக்கு ஒரு குறும்படம் போடணும், போட்டே தீரணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆன்சர் வந்து வரும். அதுக்கடுத்தா அதுக்கடுத்தா சொல்லணும் அப்படின்னா அந்த டாஸ்க்கு அப்படின்னு சொல்லி வந்தாவே இந்த உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்க ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறாங்கப்பா. சத்தியமாக சொல்கிறேன், அந்த மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. எப்படி ஒரு கேமை வந்து அணுகணும், எப்படி கேமை கேமாக பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக இவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. இஷ்டம் போல் வந்து இருந்துகிட்ருக்காங்க. சொல்லப்போனால் பிக் பாஸே எதிர்க்கிறாங்க. இப்போ பாருங்கள், நேற்று கூட வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக கனியை தேர்ந்தெடுத்தாங்க. என்னதான் ஒரு பிரச்சனையாக இருந்தாலையும், என்னதான் உங்களால் ஏற்றுக்க முடியலனாலையும் வேறு வழியில் அதை நம்ம பண்ணிடணும், அந்த ரூல்ஸை நம்ம மதிக்கணும், பிக் பாஸை மதிக்கணும், விஜய் சேதுபதியை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலைகளை வந்து செஞ்சுருந்துருக்கலாம். வேலைகள் மீன்ஸ் அவங்க வந்து ஜெயிலுக்கு வந்து போயிருந்துருக்கலாம். அப்போ கூட அவங்க போகாமல் த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியவே வந்து இருந்துட்டு இருக்காங்க. நான் போகமாட்டேன் போகமாட்டேன் பிக் பாஸை பார்க்காம போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய ரூல் பிரேக்ஸ் எல்லாம் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இஷ்டம் போல் இருக்காங்க. என்னப்பா பிக் பாஸ் வீடு தானா, போ, என்னப்பா எனக்கு தெரியாதா பிக் பாஸ் வீடுன்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுத்தா மட்டும்தான் இந்த பிக் பாஸோடைய கொஞ்சமாவது அந்த மானம் வந்து மிச்சமாகும். இல்லை அப்படின்னா காற்றுல பறக்க விட வேண்டியது தான், அவ்வளோதான். ஓகே கைஸ், இந்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட் ப்ரோமோ வரல இந்த விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.